நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள முத்துகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கடல் அலைகளையும் யானையையும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு அழகு, சலிக்கவே சலிக்காது. கடல் அலைகளை பார்க்க கடலோரங்களுக்கும் யானையை பார்க்க எங்கேயாவது கோயில்களில் இருக்கான்னு விசாரிச்சுட்டு அங்கேயும் போகணும். ஆனால் ரெண்டுமே கண்கொள்ளா காட்சி. கடலோரங்களில் சின்ன பிள்ளைங்க சில பேர் தைரியமாக கடலில் காலை வச்சு விளையாடுவாங்க, சில பேர் பயப்படுவாங்க. கிராமத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, கடல் அலை எப்போ ஓயறது, நீ எப்போ கடலில் இறங்குறதுன்னு. கடல் அலை ஒன்றை தொட்டு இன்னொன்று வந்துக்கிட்டே இருக்கும். கடல் அலை நிதானமாக இருக்கும் சமயங்களில் கடல் தண்ணியில் குதிச்சு குளிச்சு விளையாடலாம். உப்பு தண்ணி உடனடியாக நல்ல தண்ணியில் ஒரு குளியல் போட்டுடணும், இல்லைன்னா உடம்புல அரிப்பு ஏற்பட்டுடும். கடல் காற்றும் நல்லது தான். காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன்னு பாட்டு கூட பாடுவாங்க. முத்துகிருஷ்ணன் ஐயா, நீங்கள் கூட பாடலாம் முடிஞ்சா, இல்லைன்னா படிக்கலாம் நம்மளை மாதிரி. யானையும் அப்படித்தான். கோயில்களில் பாகனின் கட்டுப்பாட்டில் அப்படியே காலையும் தும்பிக்கையையும் வாலையும் அசைச்சிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறது அழகு. ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் எவ்வளவு சாப்பிடுவார்? மூணு வேளையும் சேர்த்து ஒரு நாலஞ்சு கிலோ. அப்புறம் நாம் குடிக்கிற தண்ணியின் அளவு ஒரு நாளைக்கு நாலஞ்சு லிட்டரு தான். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு யானை இரநூறு இரநூத்தம்பது கிலோ உணவு ஏதாவது ஒன்றை சாப்பிடும். அதோட உடல் எடையில் ஐந்து சதவீதம் உணவை சாப்பிடுமா. அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு யானை சுமாராக நூறுலேருந்து நூற்றம்பது லிட்டர் தண்ணீர் குடிக்குமா. இந்த இரநூத்தம்பது கிலோ உணவில் பத்து சதவீதம் அளவுக்கு, அதாவது இருபத்தஞ்சு கிலோ விதைகள் குச்சிகள் இருக்கும். இந்த இருபத்தஞ்சு கிலோவில் கடைசிக்கும் கடைசியாக ஒரு பத்து கிலோ விதைகளும் குச்சிகளும் திரும்ப மண்ணிலேயே போய் சேரும். அதாகப்பட்டது விதைக்கப்படுது. ஒரு கணக்கு போட்டு பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு யானை முந்நூறுலேருந்து ஐநூறு விதைகளை தன்னுடைய கழிவுகள் வழியாக விதைக்குது. இந்த ஐநூறு விதைகளில் ஒரு நூறு விதைகளாவது முளைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா ஒரு யானை ஒரு மாசத்துல மூவாயிரம் மரக்கன்றுகளை உருவாக்குது. வருடத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் மரக்கன்றுகள். தன்னுடைய வாழ்நாளில் சுமார் பதினெட்டு லட்சம் மரக்கன்றுகள் மரங்கள் உருவாக காரணமாகுது ஒரு யானை. இவ்வளவு மரங்கள் உருவானா பூமி தாங்காது. இதில் யானை, மனிதன், மற்ற விலங்குகள் அழிக்கும் மரங்கள், மரக்கன்றுகள் அந்த கணக்கும் இருக்குது. ஒரு யானை ஒரு நாளைக்கு நூறு நூற்றம்பது லிட்டர் தண்ணி குடிக்கணும்னா, இரநூறு இரநூத்தம்பது கிலோ உணவு சாப்பிடணும்னா அது எவ்வளவு தூரம் பயணம் போகணும்? நாமெல்லாம் நம்முடைய சின்ன உடம்பை தூக்கிக்கிட்டு ரெண்டு மூணு கிலோமீட்டர் கூட சேர்ந்தாப்புல நடக்கிறதுக்கு யோசிக்கிறோம், தயங்குறோம், நம்மளால் முடியல. ஆனால் யானைகளால் ஒரு நாளைக்கு நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தூரம் கூட நடக்க முடியுமா?
சராசரியாக ஒரு நாளைக்கு முப்பது கிலோமீட்டர் தூரம் யானைகள் நடக்கும். அதுவும் நாலஞ்சு மணி நேரத்தில். முத்துகிருஷ்ணன் ஐயா, சின்ன வயசாக இருந்தால் நாம் ஓடுறோம், ஒடியாடுறோம். வயசானா ஓடுறதில்ல, நடக்கிறதுக்கு கூட தயங்குறோம். ஆனால் யானைகள் ஓடும். யானை துரத்துச்சுன்னா மனிதனால் தப்பிக்கவே முடியாது. யானைகள் ஒரு மணிக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் நடக்குமா. ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு மணி நேரம் யானை சாப்பிட்டுக்கிட்டே இருக்குமா. தூங்குற நேரம் ரெண்டு மணி நேரம் தானா. யானை பாலூட்டி இனத்தை சேர்ந்தது. யானையின் பேறுகாலம் இருபத்தி ரெண்டு மாதம். அதிகமான பேறுகாலம் கொண்ட பாலூட்டி யானைகள் தான். பழங்காலம், இன்றைய நவீன உலகம் இரண்டுக்கும் உள்ள ஆதி உயிர் தொடர்பு இந்த யானைகள் தான். இது போன்ற தொடர்புகளை பாதுகாக்க மரக்கன்றுகளை நடணும். சூழல் நல்லா இருக்கணும். சுற்றி இருக்கும் உயிர்களையும் பாதுகாக்கணும். அது நமது கடமை. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.